சின்னஞ்சிறு கிளியே, சின்னஞ்சிறு கிளியே, சித்திரப்பு விழியே, அன்னை மனம் வேண்டும் தந்தை மனம் தோன்றும் நாடகம் ஏதடா, நியாயத்தை கேளடா. சின்னஞ்சிறு கிளியே, சித்திரப்பு விழியே, சுகமே நினைத்தால் சுயமரம் தேடி துயரங்கள் கோடி, சுகமேல் தவிக்கும் துயரங்கள் கோடி, மழை நீர் மேகம் விழிகளில் வீழும், இந்த நிலை மாறுமோ, அன்பு வழி தேருமோ, கண்கலங்கி நிற்கும் எனது பாசம் உனக்கு வேஷமோ, வாழ்ந்தது போதுமடா. சின்னஞ்சிறு கிளியே, சித்திரப்பு விழியே, வேதனை பாரடா வேடிக்கை தானடா. சின்னஞ்சிறு கிளியே. மயிலே உன்னை நான் மயக்கமும் இல்லை, மனதால் என்றும் நெருக்கமும் இல்லை, என்னை நீ தேடி இணைந்தது பாவம், எல்லாம் நீயே எழுதிய கோலம், இந்த நிலை காணும் பொழுது நானும் பொழுது வாழ்கிறேன், காலத்தின் தீர்ப்புகளை யார் அறிவாரோ. சின்னஞ்சிறு கிளியே, சித்திரப்பு விழியே, நாடகம் ஏதடா நியாயத்தை கேளடா.